அனைவருக்கும் மாலை வணக்கம். சத்தமா சொல்லாமே கொஞ்சமா.
மாலை வணக்கம்.
இன்னும் டீ கொடுக்கலன்னு நினைக்கிறேன்.
குதா சார்.
கொடுத்தாச்சா? அப்போ இன்னொரு சத்தமா சொல்லாமா? மாலை வணக்கம்.
மாலை வணக்கம்.
முதலில் நான் இந்த மேடைக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மேடை வந்து நம்ம வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மேடை. அதனால இந்த மேடைக்கு எல்லா சார்பிலையும் என்னோட சார்பிலையும் நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து இந்த ஆடியன்ஸ், நீங்க நாமக்கல்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்கார், திருப்பூர்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்கார். ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருக்க வேண்டிய நேரத்தை விட்டுட்டு நம்மளை மாத்திக்கணுங்கிறதுக்காக வந்திருக்க எல்லாத்துக்காகவும் எல்லாருக்கும் வந்திருக்கீங்க. உங்கள் எண்ணம் நிறைவேற என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்களும். நான் ஒரு மருத்துவர். நான் 1 to 1 பேசக்கூடிய ஆளு, அவங்க வந்து குரூப் தான் பேசக்கூடிய ஆளு. ஆனால் மேடம் நிறைய பேசிட்டாங்க. அதனால புதுசாக நான் அதில் வந்து அவங்க சூப்பராக கோயில் மணல் மேல ஒரு அழகான ஒரு கோயில் கட்டுவாங்க, மணல்ல கோயில் அந்த மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அதுல நான் ஏதாவது அடியில் குழி பறிக்கிறேன்னு பறிச்சு அதை இடிக்க நான் விரும்பலை. அதனால அதை அப்படியே அந்த கருத்துக்களை உங்க மனதில் வச்சுட்டு நான் சிந்திக்க ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். கிட்டத்தட்ட ஒரு 75 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. ஏப்ரல் 7ஆம் தேதி 1948வது வருஷம் உலக சுகாதார நிறுவனம் வந்து ஒரு அறிக்கை விடுது, நலம் ஹெல்த்னா என்ன அப்படின்னு. யாருக்காவது அந்த ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? What is health? தமிழ்ல சொல்ல போனோம் அப்படின்னா, நலம் என்பது நோயற்ற தன்மை மட்டும் கிடையாது, பொருளாதார அளவிலும் மனதளவிலும் உடல் அளவிலும் இணக்கமான சூழ்நிலையோட இருக்கிறோம் அப்படின்னு. ஸோ ஹெல்த்துங்கிறதுல மருந்து கிடையாது. ஸோ ஹெல்த்துங்கிறது முழுமையான மருந்து சார்ந்தது தான் ஹெல்த்துங்கிறது இருக்கும். நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன், இப்போ நான் ஹெல்த்தியா இருக்கேன்னு சொல்றாங்க அப்படின்னா அது உண்மை கிடையாது. நான் ஒரு டாக்டர் தான், அந்த மருந்து பழிக்கக்கூடாது, இருந்தாலும் உண்மையை எடுத்து சொல்லணும். நீங்க அதை கொஞ்சம் யோசிக்கணும். அதுக்காக சொல்லக்கூடிய விஷயம்தான். Health is a state of physical state and mental state and social state of well-being, not merely absence of disease அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இது வந்து உலக சுகாதார நிறுவனம் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட். இது 75 வருஷம் ஆச்சு, ஆனா இன்னும் இதை பத்தின ஒரு முழுமையான புரிதல் நம்ம கிட்ட இல்லை. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் கூகுளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கும், what is definition for health அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதை படிச்சுட்டு அதை நம்ம புரிதலோட எடுத்துட்டு நம்ம இன்னும் அடுத்த லெவலுக்கு அதை கொண்டு போகணும். அதாவது நம்ம ஆரோக்கியம் என்பது நம்ம தனி மனித சார்ந்தது மட்டும் கிடையாது, மனதளவிலும் உடலளவிலும் சமூக அளவிலும். ஏன்னா நீங்க Public ஸ்பீக்கர், நீங்களாம் Public ஸ்பீக்கர் தானே, இப்போ எல்லாம் ட்ரெயின் ஆயிட்டீங்களே, நாளைக்கு மைக் கொடுத்தா நம்ம பேசிடுவோம்ல. ஸோ பேசும்போது நம்மளோட கண்டென்ட் கரெக்டா சொல்லணும்.
சரியா? நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து வேலிடான ஒரு கருத்துக்களா இருந்தா நமக்கு நல்லது. அதாவது நம்ம எடுக்கக்கூடிய ரிசோர்ஸ் வந்து டேட்டாஸ் வந்து மிகச் சரியானதா இருக்கணும். ஏன்னா நம்ம Public ஸ்பீக்கர் ஆயிட்டோம்ல, அதனால நம்ம சொல்றதை வந்து எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ சார் ஒன்று சொன்னாலும் கேட்பாங்க, மேடம் ஒன்று சொன்னாலும் கேட்பாங்க. ஸோ அது சரியானதுதான் எல்லாரும் நம்புவோம். அதனால நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை தெளிவா சொல்லணும். இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது ஆனா அந்த ஒரு 60 செகண்ட் எடுத்துங்க, ஒரு கதையை சொல்லி முடிச்சிடுறேன்னா சின்ன ராஜனா உங்க ஒப்புதல்.
Please, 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 please.
கையை தூக்கிட்டீங்க அப்பதேவும், அதனாலதான். ஏன்னா நான் ஒரு சுயநலவாதி. என் கிளினிக்கில் நடந்த ஒரு விஷயத்தை வச்சு நான் சொல்றேன். இந்த Public ஸ்பீக்கர் இதை வச்சு நான் சஃபர் ஆகுறேன், அதனால சொல்றேன். இந்த நெட்ல வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ்னு ஒரு குரூப் இருக்காங்க, யூடியூப் இன்ஃப்ளூயன்சர். நான் தப்பா சொல்லலை, பட் அந்த டேட்டாங்கிற ஒரு விஷயத்துக்காக சொல்றேன். ஸோ என் கிளினிக்ல ஒரு விஷயம் நடக்கும், ஒரு அம்மா வருவாங்க, டாக்டர் எனக்கு கருவேப்பிலை சாப்பிட்டா முடி நல்லா வளரும்னு சொல்லுவாங்க. அந்த அம்மாவுக்கு வயசு 60. என்ன என் முடி நல்லா வளருமா அப்படின்னு கேட்பாங்க. முடி கருப்பாகுன்னு சொல்லியிருக்காங்க, நான் ட்ரை பண்ணட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. என்ன இதுக்கு வந்து நான் என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்க அந்த வீட்டம்மாவோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஹையர் போஸ்டிங் வந்து ரிட்டையர் ஆனவங்க. 2 பேர் மட்டும்தான் இருக்காங்க, குழந்தைகள் எல்லாம் வந்து கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க. அதனால அவரும் வேற வழி இல்லை, ஸோ கம்பெனி கூட வேணுமே, அப்பெல்லாம் வளராதுன்னு அந்த அம்மா எதிர்த்து பேச முடியாது. அதனால அவரும் கூட்டிட்டு வந்து பொறுமையா பக்கத்துல உட்காருவாரு. நானும் அந்த அம்மாக்கு என்னென்னலாம் யூடியூப்ல பாக்குறாங்களோ அதெல்லாம் ஹெல்த் ரிலேட்டடா தான் பார்ப்பாங்க. அதெல்லாம் வந்து எழுதிட்டு வந்து என்கிட்ட கேட்பாங்க. இது எப்படிடா நான் நிப்பாட்டேன்னு யோசிச்சேன். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த அம்மா நாங்க ஒரு நெட் கிளினிக்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோமா, நீங்க சொல்ற ஒவ்வொரு டிப்புக்கும் நாங்க அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு அது சூட் ஆகுமா ஆகாதாங்கிறது நாங்க சொல்லுவோம்னு சொன்னேன். ஆனா ஃபீஸ் மட்டும்தான் கொஞ்சம் ஜாஸ்தியா வரும். ஒரு டிப்ஸ் நாங்க வெரிஃபை பண்ணி சொல்றதுக்கு 1000 ரூபாய் ஃபீஸ் வாங்குறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த அம்மா எழுதிட்டு வரதே நிப்பாட்டிட்டாங்க. என்ன அதே மாதிரிதான் நீங்க கொடுக்குற கண்டென்ட் மக்களை கன்ஃபியூஸ் பண்ணாம இருக்கணும். அதுக்காக கரெக்டான டேட்டாவோட நம்ம Public ஸ்பீக்கரா போக போறோம். அதனால கரெக்டான டேட்டாவோட அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். சரியா? அதனால இந்த கருத்தை மட்டும் நான் பதிவு பண்ணிட்டு என் உரை சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
கொஞ்சம் குயிக்காக சில விஷயங்கள் முடிக்க போகிறோம். ஏன்னா பெண் பிள்ளைகள்லாம் சீக்கிரமாக போகணும்.